வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து ஆயக்குடி பக்கத்தில் இருக்க பொன்னாபுரம் அப்படிங்கிற ஒரு ஊரில் ஒரு லேண்டு சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கோம். இந்த பொன்னாபுரம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Palani தட்டாங்குளத்துக்கு ரொம்ப பக்கத்துலேயே வரும். ஸோ நீங்கள் பொன்னாபுரம் வர்றதுக்கு ஆயக்குடி வந்து இப்போ நம்ம போகிறது ஓவுலாபுரம் ரோடு. ஸோ இப்போ நம்ம மெயின் ரோட்டில் திண்டுக்கல் ரோட்லேருந்து பார்த்தோம் இல்லைங்களா, அங்கேருந்து உள்ளே வரணும் கொஞ்சம். ஸோ இதில் வந்தீங்கன்னா முதல்ல ஓவுலாபுரம் ஸ்டாப் வரும், இதுக்கு அடுத்து பொன்னாபுரம். அந்த பொன்னாபுரத்தில் தான் நம்ம பார்க்க போகிற லேண்ட் இருக்குது. இந்த பொன்னாபுரங்கிறது ஆக்சுவலாக வந்து நம்ம Palani தட்டாங்குளம் இருக்குது இல்லைங்களா, அங்கே சாமி ஸ்கூலுக்கு நேர் பின்னாடியே ஒரு மண் ரோடு மாதிரி ஒன்று, ஒரு குளத்தை ஒட்டியே. அதில் வந்தோம்னா ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ்லேயே வந்துடலாம் Palani யிலேருந்து. ஆனால் இப்போ அங்கே ஃபுல்லாக தண்ணி இருக்கிறனால உங்களுக்கு அந்த மண் ரோடு வந்து பிளாக் ஆகிருக்கும். தண்ணி வத்துனா மட்டும்தான் நம்ம அந்த குளத்து ரோட்டு வழியாக பொன்னாபுரம் வர முடியும். ஸோ அதனால் நம்ம இப்போ ஆயக்குடி வந்து ஓவலாபுரம் வந்து போயிட்டுருக்கோம். இங்கே மெயின் ரோடு திண்டுக்கல் ரோட்டிலேருந்து உள்ளுக்குள்ளே உங்களுக்கு இந்த பொன்னாபுரங்கிறது வந்து ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் வருங்க. பஸ்ஸு போகிற ரூட்டு தான் உங்களுக்கு இது. இதில் உள்ளே போயிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஓவலாபுரம், அதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு ஒரு ரயில்வே கேட் ஒன்று, நம்ம ரயில்வே ட்ராக் ஒன்று வரும். ஸோ அந்த இந்த ட்ராக் நீங்கள் தாண்டி கொஞ்சம் தூரம் போன உடனே உங்களுக்கு பொன்னாபுரம் ஊர் வந்துடும். அந்த ஊர் வந்து ஒரு இடத்துல ஒரு சின்ன டேர்னிங் தாண்டின உடனே உங்களுக்கு நம்ம பார்க்க போகிற தோட்டங்க. ஸோ இப்போ மக்காச்சோளம் வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த ஏரியாலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக உங்களுக்கு அக்ரி லேண்டு தான். இப்போ மெல்ல மெல்லமாக உங்களுக்கு வந்து எல்லாமே டிடிசிபி நல்ல லேண்டு வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. இங்கேயுமே ஒரு ரெண்டு மூணு ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. போகிற வழியில் பார்த்த வேல் நகர்னெல்லாம் வந்து போட்டிருக்கிறாங்க. லேண்டுக்கு நல்ல ஸ்கோப் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா தான். இப்போ நாம் பார்க்குற இந்த பார்க்க போகிற லேண்டுலேருந்து ஒரு கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டரில் தான் நம்ம ரீசெண்டாக ஒரு தோப்பு ஒன்று, தென்னந்தோப்பு ஒன்று போட்டிருப்போங்க. ரெண்டு ஏக்கர் தென்னந்தோப்பு சாமி ஸ்கூலுக்கு நேர் பின்னாடி வருது அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தாவன் கார்டனில் ஒன்று நான் போட்டிருப்பேன். ஸோ அங்கேருந்து ஒரு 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 ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லேயே இந்த தோட்டம் வந்துடும். ஸோ இது எல்லாமே பக்கம் பக்கம் தான், கிட்டத்தட்ட Palani க்கு ரொம்ப பக்கம்.
இதுவுமே பார்த்தீங்கன்னா சிவகிரிப்பட்டி பஞ்சாயத்துக்கு சேர்ந்தது.
வந்துட்டேங்க. ஸோ இதுதான் வந்து அந்த லேண்டு. இந்த இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக இங்கே வந்து மக்காச்சோளம் போட்டிருக்கிறாங்க. இது வந்து டோட்டலாக ரெண்டு ஏக்கர் பூமிங்க. இது நல்ல விளைச்சல் ஏரியா தான். பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு மக்காச்சோளம் ஆள் உயரத்துக்கு வளர்ந்துருக்குது. ரெண்டு ஏக்கர்லேயுமே இப்போ மக்காச்சோளம் போட்டு விட்டுருக்குறாங்க. உங்களுக்கு இதை வந்து இப்போ இப்போ எப்படி சேல் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மொத்தமாக ரெண்டு ஏக்கராக வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். இல்லை எங்களுக்கு பிரித்து ஒரு முப்பது சென்ட்டு ஐம்பது ஒரு அரை ஏக்கரா வேணும், முக்கால் ஏக்கரா வேணும், அந்த மாதிரி நீங்கள் பிரித்து எனக்கு இருந்தால் போதும், முழுசாக வாங்குற பட்ஜெட் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் பிரித்து வாங்கிக்கலாம். நீங்கள் ஏக்கரா நீங்கள் வாங்கும்போது அனுசரித்து இன்னும் பண்ணிக்கலாம். நீங்கள் பிரித்து வாங்கும்போது உங்களுக்கு ஒரு சென்ட் வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரரூவா வந்து சொல்கிறாங்க. அதே நீங்கள் ஏக்கரா வாங்குறீங்க அப்படியே முழுசாக நீங்கள் வாங்கிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப அனுசரித்து கம்மி பண்ணி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நல்ல ஃப்யூச்சரு நல்லா இன்வெஸ்ட் பண்ணி ஃப்யூச்சரில் நல்ல குரோத் வேணும்னு நினைக்கிற ஆட்களுக்கு இது ஒரு நல்ல ஏரியா தான். ஃபுல்லாக அக்ரியாக இருக்குது அப்படின்னு பார்க்க வேண்டாம். இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க உங்களுக்கு வந்து டிடிசிபியாக தான் போட்டிருக்கிறாங்க. அங்கெல்லாம் உங்களுக்கு இப்போ சென்ட் வந்து நாலு ரூபா அஞ்சு ரூபா வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம அக்ரியை வாங்கி நீங்கள் டிடிசிபியை மாற்றினீங்க அப்படின்னா உங்களுக்கு வேல்யூ வந்து ரெண்டு மடங்கு மூணு மடங்கு அதிகமாக தான் போகும். ஸோ இன்றைக்கி ஒரு சென்ட்டு ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரரூவா இந்த ஏரியாலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா
பெஸ்ட்டு ப்ரைஸ் தானுங்க. இங்கே பொன்னாபுரத்துக்கு பக்கத்தில் ஓவலாபுரத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா தாறுமாறான விலை போயிட்டுருக்குது. சென்ட்டு பத்து லட்ச ரூபாய்க்கெல்லாம் விற்றுருக்குறாங்க.
ஸோ அதனால் கிராமம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் யோசிக்க வேண்டாம். நீங்கள் நேரில் ஒரு தடவை வந்து இந்த ஓவலாபுரம் பொன்னாபுரம் ஏரியாவில் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த தண்ணி வசதி பற்றியெல்லாம் யோசிக்க வேண்டாம். நல்ல நீர் சத்து இருக்கிற பூமி தான். அதனால தான் உங்களுக்கு விளைச்சலையே நான் வந்து காமிச்சிருக்கிறேன். பாருங்கள் எப்படி எந்த அளவுக்கு ஆள் உயரத்துக்கு வளர்ந்துருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து உங்களுக்கு Palani க்கு ரொம்ப பக்கம்தான். இப்போ ஆயக்குடி சுற்றி வர்றதுனால உங்களுக்கு ரூட்டு வந்து ரொம்ப தெரியுது. தட்டாங்குளத்துக்கு பக்கத்துலேயே, தட்டாங்குளம் தாண்டின உடனே வந்துடும் உங்களுக்கு இந்த பொன்னாபுரங்கிறது நான் சொன்ன ரூட்டில். அப்படி அந்த ரூட் உங்களுக்கு தெரியலன்னு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன். இதோட எக்ஸாக்ட்டு கூகுள் மேப் லொக்கேஷனுமே இருக்குது. நீங்கள் நான் ரூட்டும் காமிச்சிருக்கிறேன், கூகுள் மேப் லொக்கேஷன் லிங்க்கும் இருக்குது. கிளிக் பண்ணிங்கன்னா நேராக கொண்டு போய் விட்டுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்லேருந்து உங்களுக்கு எடுத்த இமேஜஸ் எக்ஸாக்டாக எங்கே வந்து இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லோ லைன் போட்டிருக்கும் ரூட்டு நம்ம Palani யிலேருந்து மெயின் ரோட்லேருந்து. இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த எக்ஸாக்டாக எல்லோ லைன் போட்டிருக்க ரெக்டாங்கிள் தான் இந்த ரெண்டு ஏக்கர் நிலங்க. வாங்க நேரில் வந்து பார்த்து ஒரு தடவை உட்காந்து பேசுனீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ரேட்லேயே வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த ஒரு ரெண்டு ஏக்கர்னால் ரெண்டு ஏக்கர் இல்லாட்டி ஒரு ஏக்கர் அந்த மாதிரி வாங்குறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு அவ்வளவு லாபகரமாக இந்த ஏரியாவில் போயிட்டுருக்குது.
சிவகிரிப்பட்டி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட ஒரு இடம் தான். யோசிக்க வேண்டாம் Palani க்கு அவுட்டர்னு, Palani யே தானுங்க இது.
ஸோ வந்து நேரில் பார்த்துட்டு வாங்க. ஃபோன் நம்பர் இருக்குது ஸ்க்ரீனில், அவங்களுக்கு ஒரு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. தோட்டத்துக்காரருக்கு உங்களுக்கு தோட்டத்தில் இருப்பாங்க. ஸோ நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்த சுற்றி எப்படி இருக்குது, எவ்வளோ பூமியில் இருக்குது, இது எவ்வளோ நீங்கள் வாங்கி விவசாயம் பண்ணுறதுனாலும் தாராளமாக செய்யலாம். இல்லை நாங்கள் வாங்கி டிடிசிபி போடுறோம் அப்படின்னாலுமே நீங்கள் போடலாம். ஸோ ரெண்டு பர்பஸுக்கும் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற ஒரு இடம், விவசாயம் பண்ணுறதுக்குமே உங்களுக்கு வந்து ஏற்ற ஒரு அருமையான இடம் தான். முன்னாடி ரோட்டு மேலே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு அடி ஃப்ரண்டேஜ் மெயின் ரோட்டு மேலேயுமே உங்களுக்கு வந்து வந்துடுது. எல்லா விதத்துலேயும் வசதியாக இருக்குது. ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான ஒரு இடங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் சொந்த பந்தங்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். தோட்டங்கடெல்லாம் நிறைய தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.